முயன்றால் முடியாது இல்லை முயல வீட்டால் உனக்கு ஏதும் இல்லை வணக்கம் நீங்க எக்ஸாம் தமிழ் இன்னைக்கு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்கலாம் டைட்டில் பார்த்த மாதிரி பிஏ முடிச்சவங்க வந்து பார்த்தா என்ன மாதிரினா கவர்மெண்ட் பேங்க் ஜாப்கெலாம் அப்ளை பண்ண முடியும் அதாவது பிஏ முடிச்சோட டைரக்டா அப்ளை பண்ணலாமா அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணமா இப்ப பிஏ முடிச்சு எக்ஸ்ட்ரா ஹையர் ஸ்டடிஸ் ஏதாவது கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேங்க் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் முக்கியமா பிஏ படிச்சுட்டு இருக்க நிறைய பேருக்கு என்ன பேங்க் ஜாப்க்கு நீங்க எலிஜிபிள் அது மட்டும் இல்லாம பிஏ முடிச்சுட்டு என்ன மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்னா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கன்னா ஃபுல் இன்பர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்புல்லா இருக்கும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பி பிஏ அப்படின்னா பிஏல நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு தமிழ்லேருந்து இங்கிலீஷ் இருக்கு உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் இருக்கு ஹிஸ்ட்ரி இருக்கு ஜோக்ராஃபி இருக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பிஏ அப்படின்னு எடுத்துகிறா எக்கச்சக்கமான ஸ்டீம் இருக்கு இது வந்து எல்லாத்துக்குமே காமனான ஒரு வீடியோ தான் நீங்கள் பிஎல எந்த ஸ்ட்ரீம் எடுத்திருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு பேங்க் ஜாப்க்கு எதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அப்படின்னு எடுத்துகிறா நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கு சாலரி வைஸ் நல்ல ஒரு ஸ்டார்டிங் சாலரி கிடைக்கும் உங்களுக்கு இப்போ ஒரு கிளரிக்கல் ரேஞ்சில் போனால் கூட ஸ்டார்டிங் சாலரி ஒரு டுவெண்டி தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும் உங்களுக்கு இதுவே ஆஃபீஸர் லெவல்லாம் போனீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் முப்பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கும் ரெண்டு போஸ்டிங்குமே நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் கிளரிக்கலும் ட்ரை பண்ணலாம் இல்ல ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஆஃபீசர் லெவல் அப்படின்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரி கூட ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அப்படின்னா எக்கச்சக்கமான அலவென்ஸும் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தா இருக்க நிறைய பேர் ட்ரை பண்றது அப்படின்னா ஒன்னு ஐபிபிஎஸ் ட்ரை பண்றாங்க இல்ல ஐபிஎஸ்ல வந்து பார்த்தா ஆர்ஆர் எக்ஸாம் வந்து ட்ரை பண்றாங்க இது மட்டும் எஸ்பிஐ வந்து ட்ரை பண்றாங்க ஏன் பார்த்தோம்னா இத பொறுத்தவரைக்கும் வந்து எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமே வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாம வேகன்சி அப்படின்னு எடுத்தாலும் கொஞ்சம் அதிக அளவுல இருக்கும் உங்களுக்கு மற்ற பேங்க் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வேகன்சி கொஞ்சம் அதிக அளவுல இருக்கும் மோஸ்ட்லி பிகினர்ஸ் இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரியான பேங்க் ஜாப் தான் ட்ரை பண்ணுவாங்க உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் உங்களுக்கு ஐஓபி கனரா பேங்க் இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் மூலியமா வந்து ஃபில் பண்றாங்க இது எல்லாமே நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ற எக்ஸாம் உங்களுக்கு ஐபிபிஎஸ்ஆர்ஆர் அப்படின்னா ரீஜனல் ரூரல் பேங்க் ஆன எக்ஸாம் தமிழ்நாடு கிராம பேங்க் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி கர்நாடகால கிராம பேங்க் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கிராம பேங்க்கான ஆன எக்ஸாம் தான் வந்து பார்த்தா ரீஜனல் ரூரல் பேங்க்கான ஆன எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் சேல்ரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் மற்ற பேங்கை கம்பேர் பண்ணும்போது பட் ஒர்க் லொக்கேஷன் அப்படின்னு எடுத்துகிறா மோஸ்ட்லி ரூரல் ஏரியாவில் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படிபாங்க இது வந்து பார்த்தா ஒரு சென்ட்ரலைஸ்டு நேஷனல் எக்ஸாம் உங்களுக்கு பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரை பார்த்தா நெக்ஸ்ட் எஸ் பிஐ பேங்க் பத்தி மோஸ்ட்லி நிறைய நிறைய தெரிஞ்சிருக்கும் ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இந்தியா மட்டும் இல்லாம அப்ராட் கண்ட்ரீஸ்ல கூட பிரான்ச் இருக்கு நீங்க சில வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ராட்ல கூட போஸ்டிங் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா உங்களோட ஸ்கில் பிளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சோ மோஸ்ட்லி பிகினர்ஸ் இருக்க நிறைய ஸ்டூடண்ட்ஸ் இந்த மூணு எக்ஸாம் தான் ட்ரை பண்ணுவாங்க இதுல நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு இப்போ ஐபிபிஎஸ் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு கிளர்க் பி ஓ எஸ் அப்படின்னு மூணு டைப் ஆஃப் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க இதுவே ஐபிபிஎஸ் ஆர் ஆர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு உங்களுக்கு அதுல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆபீசர் ஸ்கேல் ஒன் ஸ்கேல்

பிஏல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்கனாலும் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் இந்த மூணு எக்ஸாமுக்குமே பேசிக் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா ஏதாவது ஒரு டிகிரி வந்து இங்கே கம்ப்ளீட் பண்ணிக்கணும் அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரோல் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஒரு சில எக்ஸாமுக்கு வந்து பார்த்தா தமிழ் லாங்குவேஜ் அதாவது உங்களோட லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ கம்ப்யூட்டர் பொறுத்தவரையும் உங்களுக்கு சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும் ப்ரோக்ராமிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ பிஏ முடிச்சவங்க இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு இது வந்து பார்த்தா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் ஒரு கிளரிக்கல் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு சாலரி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு எல்லா பேங்க்லயுமே டுவெண்ட்டி தௌசண்ட் மேல தான் இருக்கும் எஸ்பிஐ ல கொஞ்சம் ஹையா இருக்கும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பிஓ பிஓ பொறுத்தவரை பார்த்தா எஸ்பிஐ பிஓ சொல்லுவாங்க ஐபிபிஎஸ் ல பிஓ சொல்லுவாங்க இதுவே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரை ஆபிசர் ஸ்கேல் ஒன் ஆபிசர் ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு சோ இதுக்கு வந்து பார்த்தோம்னா எனி டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் பட் ஆபிசர் ஸ்கேல் த்ரீ க்கு மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்ல ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி கேட்பாங்க உங்களுக்கு நீங்க ஆபிசர் ஸ்கேல் ஒன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது எல்லாத்துக்குமே எலிஜிபிள் அப்படிங்கிறது ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கறத பேசிக் எலிஜிபிள் சோ நீ வந்து ஆபீசர் லெவல்ல போகணும் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகணும் கொஞ்சம் எஃபர்ட் போட முடியும் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க முடியும் அப்படினா கண்டிப்பா இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் சாய்ஸ் பண்ணலாம் ஸ்டார்டிங் சாலரி 35000க்கு மேல இருக்கும் ஸ்டார்டிங்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர்க்கு ஈக்குவலா போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க உங்களுக்கு சிலபஸ்ல எப்படி இருக்கும் அதாவது பிஏ நம்ம படிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான டாப்பிக்கும் பேங்க் எக்ஸாம் டாபிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த சம்பந்தமே இருக்காது எல்லா டாபிக்குமே நீங்க புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு முக்கியமா என்ன டாபிக்ல இருந்து வரும் அப்படின்னு பார்த்தா மேக்ஸிமம் ஒரு ஆறு டாபிக்ல தான் எல்லா எக்ஸாமுமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் அது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவேர்னஸ் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்டான கொஸ்டின் கண்டிப்பா வரும் பேங்கிங் ரிலவெண்டான கொஸ்டின் வரும் உங்களுக்கு மேக்சிமம் இந்த ஆறு டாபிக்ல தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுவும் பிரிமிலரி மெயின் அந்த ரெண்டு எக்ஸாம் கன்ஃபார்மா இருக்கும் இப்போ ஆஃபீஸர் லெவலில் ட்ரை பண்றீங்க அப்படின்னா இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு பிரிமிலரி அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து பார்த்தோம்னா நீங்க குவாலிஃபைங் அதாவது பிரிமிலரி குவாலிஃபை ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க மெயின் எக்ஸாமுக்கு போகலாம் அந்த மாதிரி இருக்கு தான் பிரிமிலரி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பிரிமிலரியை எந்தவித கட் ஆஃப்மே எடுத்துக்க மாட்டாங்க உங்களுக்கு மெயின் பிளஸ் இன்டர்வியூல எவ்வளோ ஸ்கோர் பண்ணிக்கணும் அதை தான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கட் ஆஃப் வந்து எடுத்துக்குவாங்க கிளர்க் வந்து பார்த்தா இன்டர்வியூ இருக்காது அப்போ மெயின் எக்ஸாம்ல எவ்வளோ ஸ்கோர் பண்ணிக்கணும் அதை மட்டும் கட் ஆஃப் வந்து எடுத்துக்குவாங்க உங்களுக்கு பிரிமிலரி பொறுத்தவரை மூணே டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூட் அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல உங்களுக்கு இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதுல இங்கிலீஷ்ல இருந்து வராது மத்த ரெண்டு டாபிக்ல தான் பிரிமிலரி எக்ஸாம் வரும் உங்களுக்கு மெயின் எக்ஸாம் பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஒரு ஆறு டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வரும் உங்களுக்கு சோ நீங்க பிஏல படிக்கிற டாபிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமே இருக்காது உங்களுக்கு ஸோ நீங்க வந்து பார்த்தா தனியாக எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹோம் ஸ்டெடி பண்ணலாம் அப்படி இல்லாமல் சென்ட்ரு போய் படிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா சென்ட்ரு போடிங்க அப்படின்னா நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்கும் நிறைய ஃபார்முலாஸ்ல டேரக்டா சொல்லி கொடுப்பாங்க உங்களுக்கு அது மட்டும் இல்லாம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டாஃப்லாம் இருப்பாங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா ரெகுலர் ப்ராக்டிஸ் இருக்கும் என்னதான் நம்ம வீட்டுல இருந்து படிச்சாலும் சென்டர் போய் படிக்கிறப்ப அந்த ரெகுலர் ப்ராக்டிஸ் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு சோ உங்களோட இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல ஓன் ஸ்டடி அப்படி இல்லைன்னா சென்டர் போய் கூட வந்து நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் பிஓ எக்ஸாம்ல வந்து பார்த்தா இந்த ஆறு டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் அது இல்லாமல் இந்த எழுதுற மாதிரியான கொஸ்டின் வரும் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் அப்படிமாங்க இங்கிலீஷ் இல்லைன்னா ஹிந்தியில வந்து நீங்க எழுதுற மாதிரி இருக்கும் ஒரு லெட் ரைட்டிங் எஸ்ஐ ரைட்டிங் இந்த மாதிரி எழுதுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஓக்கு இன்டர்வியூ இருக்கு கிளரிக்கலுக்கு இன்டர்வியூ இல்லை சப்போஸ் உங்களுக்கு இன்டர்வியூ ஃபியர்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க கிளரிக்கல் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல இன்டர்வியூலாம் உங்களால வந்து பார்த்தா பேலன்ஸ் பண்ணி அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்டார்டிங் சாலே ஒரு பத்தாயிரத்துக்கு மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இந்த மாதிரியான பேங்க் எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தெரியுது நெக்ஸ்ட் எதாவது படிச்சோம் இன்னும் நிறைய பேங்க் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு உங்களுக்கு அந்த மாதிரி எந்த கோர்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எம்பிஎல்னா எம்சிஏ வந்து நீங்க படிக்கலாம் எம்சிஏ படிக்கிறதுக்கான பேசிக் எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா யூஜியில நீங்க எடுத்த கோர்ஸ்ல வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படி இல்ல ஸ்டாட்டிக்ஸ் ஒரு பேப்பரா இருக்கணும் அந்த எலிஜிபிள் தான் அப்படி இல்ல நீங்க பிளஸ் டூல எடுத்த குரூப்ல வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படி இல்ல ஸ்டாட்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எலிஜிபிள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா எம்சிஏ படிங்க உங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுவே எம்பிஏ பொறுத்த வரையும் பார்த்தா ஹச்ஆர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்க இது ரெண்டுக்குமே எந்த யூஜி எடுத்தவங்க வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஸோ எம்பிஏ படிச்சிங்க அப்படின்னா ஹச்ஆர் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கு நீங்கள் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ எம்பிஏ இல்லை எம்சிஏ முடிச்சு என்ன மாதிரியான பேங்க் ஜாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கான வேகன்சி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு ஐடி ஆஃபீஸருக்கான வேகன்சி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கான வேகன்சி ஹச்ஆர் ஆஃபீஸருக்கான வேகன்சி மார்க்கெட்டிங் மேனேஜருக்கான வேகன்சி இந்த மாதிரி தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு ஸோ நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ இப்போ எம்சிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை நீங்கள் எம்பிஏ ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் ஆஃபீஸர் பர்சனல் ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா இதுல பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா மெயின் எக்ஸாம் பார்த்த வரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க ப்ரொஃபஷனல் டாபிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க அதாவது ப்ரொஃபஷனலா வந்து பார்த்தோம்னா நீங்க எம்பிஏலயோ இல்ல நீங்க எம்சிஏலயோ என்ன படிக்கணும் அதுக்கு ரெலவென்டான டாபிக் தான் வந்து உங்களுக்கு மெயின் எக்ஸாமோட கொஸ்டின்ல வந்து கேட்பாங்க உங்களுக்கு ஸோ அதனால கொஞ்சம் மார்க் அதிகமா ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஈஸியா க்ளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு பட் வேகன்சி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு பிஏ முடிச்சுட்டு நீ ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும் முடிச்சுட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் போகணும் அப்படி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எம்பிஏ அப்படின்னு எம்சிஏ சூஸ் பண்ணுங்க எம்பிஏல வந்து ஹெச்ஆர் அப்படி மார்க்கெட்டிங் வந்து சூஸ் பண்ணுங்க ஏன்னா மத்த ஸ்டீம் எடுக்கிறத விட இந்த மாதிரியான ஸ்டீம் எடுத்தவங்களுக்கு தான் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இந்த வீடியோ வந்து பாத்தோம்னா பிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டோ இல்ல பிஏ படிச்சுட்டு இருக்கும் கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட நிறைய பேருக்கு உங்களுக்கு என்னென்ன மாதிரியான ஜாப் அப்ளை பண்ணலாம் அதோட சிலபஸ்ல எப்படி இருக்கும் நீங்க ஹையர் ஸ்டடிஸ் எது சூஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன மாதிரியான பேங்க் ஜாப்லாம் எல்லாம் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா నెక్కడ ఇంక్స్ ఫార్ వాచింగ్